நானும் கதிர் ரெண்டு பேருமே சேர்ந்து ரூம்ல இருக்காங்க. நாளைக்கு கிரகப்பிரவேசம், அதுக்கு இந்த சாரி தான் நான் கட்டிக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. தனமா சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இதை வாசுகி கேட்கறாங்க. கேட்ட உடனே அப்படியே கோவமா வருது. அங்க வந்து கதிர் வராரு சாப்பிடலான்னு சொல்லிட்டு. ஆமா நாளைக்கு என்ன கிரகப்பிரவேசம், அங்க போறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா போய் தானே ஆகணும் அப்படின்னு கதிர் சொல்றாரு. எதுக்கு நீ போகணும்? அவங்க மாமியார் வீட்டுக்கு அவ போகட்டும், நீ எதுக்கு போகணும்? அவளுக்கு வேற 2 மாமியார் தெரியுமா? இனிமே இங்கதான் எல்லாமே அவளுக்கு உரிமை இருக்கு, அவ எதுக்கு அங்க போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா நீங்க எதுக்கு அதெல்லாம் தடுக்கிறீங்க? அவங்க இஷ்டம், அவங்க போகணுமா வேணாமான்னு அவங்க தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு கதிர் சொல்றாரு. சப்போர்ட் பண்ணுடா, சப்போர்ட் பண்ணு, எப்ப பார்த்தாலும் பொண்டாட்டிக்கே சப்போர்ட் பண்ணி வாழு அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு இஷ்டம் இல்லை, நீங்க வரல, எங்க 2 பேருக்கும் விருப்பம் இருக்கு, நாளைக்கு நாங்க போவோம், கண்டிப்பா போவோம் அப்படின்னு கதிர் சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே வாசுகிக்கு கோவமா வருது. அங்கிருந்து அப்படியே போறாங்க. அடுத்த நாள் காலையில தனம் ரெடி ஆகுறாங்க. சூப்பரா சாரி கட்டிட்டு வராங்க. கதிர் ஒரு நிமிஷம் அப்படியே பாக்குறாரு, என்ன அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க நீங்க கிளம்புறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா கதிர் அதை கண்டுக்கவே இல்லை. என்னங்க நான் பேசிட்டே இருக்கேன், நீங்க அமைதியா இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. என்னங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆஹா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை தானம்மா அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க, நான் ரெடி ஆயிட்டேன், நீங்க ரெடி ஆயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் ஆட்டோலயே போயிடலாமா அப்படின்னு சொல்றாங்க. ஆ சரிங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தனம் சூப்பராக கிளம்புறாங்க. நிலாவும் ரெடி ஆகுறாங்க. அதே மாதிரி கதிர் 3 பேருமே சேர்ந்து போறாங்க. அங்கே தனம் வந்து கிளம்பி போனோடனே அவங்க மாமியார் வாசல்லையே இருக்காங்க ருக்மணி. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிடுறாங்க. உள்ள வா தனம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒவ்வொருத்தரா வந்துகிட்டே இருக்காங்க. அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இந்த மாதிரி ஒரு நாள் எப்போ வரும் நான் காத்துக்கிட்டு இருந்தேன், இந்த வீடை நல்லபடியா முடிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சொர்ணா யோசிக்கிறாங்க, எவ்வளோ தைரியம் இருந்தா அந்த வீட்டை கட்டி முடிச்சுட்டு கிரகப்பிரவேசத்துக்கு எனக்கே வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போறியா, உன்னை நான் விட்டுருவேனா? அந்த கிரகப்பிரவேசம் நல்லபடியா நடக்கவே கூடாது, ஏதாச்சும் ஒன்று பண்ணி அதை கெடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. அதே மாதிரி அங்கே வந்து சரியா நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கே வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் என்ன காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்கணுமா, உனக்கு எவ்வளோ தைரியம், இங்கே என்ன பிரச்சனை நடக்க போகுதுன்னு மட்டும் பாரு, எல்லா பிரச்சனையும் நல்லபடியாக நடக்கும், நீ நினச்சா மாதிரி எல்லாமே நல்லதாகவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொர்ணா அப்படியே வராங்க. வாமா வா அப்படின்னு ருக்மணி கூப்பிடுறாங்க. வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. போய் உட்காடுறாங்க. இங்கே பாரு, நீ என் காலில் விழணும் அப்படின்னு ருக்மணி சொல்கிறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க.